இஸ்மாயில் ஹனியே மறைவிற்கு பிறகும் தொடரும் எதிர்ப்பு போர். இஸ்ரேல் படைகள் மீது அடுக்கடுக்கான தாக்குதல்கள். வீடியோக்களுடன் விவரங்களை பட்டியலிட்டுள்ள பாலஸ்தீனிய அமைப்புகள். காசா மீதான இஸ்ரேல் ஆக்கிரமிப்பு படைகளின் தாக்குதல் 303வது நாளை எட்டியுள்ளது. 40,000 பாலஸ்தீனியர்கள் கொல்லப்பட்டுள்ளனர். சுமார் 1 லட்சம் பேர் காயமடைந்துள்ளனர். சுமார் 10,000 பேர் கைது செய்யப்பட்டுள்ளனர். ஹமாஸ் தலைவர் இஸ்மாயில் ஹனியே கொல்லப்பட்டுள்ளார். இவ்வளவு பின்னடைவுகளை சந்தித்தும் கூட பாலஸ்தீனிய போராளி குழுக்கள் இஸ்ரேலிடம் இன்னும் சரணடையவில்லை. தங்களது எதிர்ப்பு தாக்குதல்களை தொடர்ந்து தீவிரப்படுத்தி வருகின்றனர். இஸ்ரேல் தனது கைதிகளை மீட்க முடியாமல் போராடி வருகிறது. இஸ்ரேலுக்கு எதிரான போரை பாலஸ்தீன குழுக்கள் வெற்றிகரமாக நடத்தி வருவதாக செய்திகள் உறுதி செய்துள்ளன. வெள்ளிக்கிழமை மற்றும் சனிக்கிழமைகளில் பாலஸ்தீன குழுக்கள் இஸ்ரேல் ஆக்கிரமிப்பு படைகளை எதிர்த்து ரஃபா, கான் யூனிஸ் மற்றும் நெட்சாரிம் ஆக்சிஸ் பகுதிகளில் பல அதிரடி தாக்குதல்களை நடத்தியுள்ளன. ரஃபா நகரின் கிழக்கு பகுதியான சலாடா பகுதியில் ஆக்கிரமிப்பு படைகளுடன் மிக குறுகிய தூரத்தில் நேருக்கு நேர் நின்று சண்டையிட்டதாக ஹமாஸின் அல் கசாம் இராணுவம் தெரிவித்துள்ளது. இந்த போரில் ஆக்கிரமிப்பு படைகளின் 2 கவச வாகனங்கள், 2 D9 bulldozer, ஒரு மெர்காவா டாங்கி ஆகியவற்றை யாசின் 105 ராக்கெட்டுகள் மூலம் தகர்த்ததாக ஹமாஸின் இராணுவ பிரிவு தெரிவித்துள்ளது. இந்த தாக்குதலில் காயமடைந்த அல்லது கொல்லப்பட்ட ஆக்கிரமிப்பு வீரர்களை எடுத்துச் செல்வதற்காக ஆம்புலன்ஸ் ஹெலிகாப்டர்கள் அங்கு வந்ததாகவும் ஹமாஸ் கூறியுள்ளது. மேலும் ரஃபாவின் கிழக்கு கல்லறை பகுதியில் இஸ்ரேல் ஆக்கிரமிப்பு வீரர் ஒருவரை கவுல் ஸ்னைப்பர் ரைபிள் மூலம் குறிப்பார்த்து சுட்டுள்ளதாக தெரிவித்துள்ளது. மேலும் ரஃபா நகரத்தில் இஸ்ரேல் ஆக்கிரமிப்பு படைகள் அமைத்துள்ள சௌஃபா மிலிட்டரி சைட் மீது 114 mm ராஜூம் ராக்கெட்டுகள் மூலம் தாக்குதல் நடத்தியுள்ளதாக தெரிவித்துள்ளனர். மேலும் நெட்ரிசன் காரிடர் எனப்படும் வடக்கு காசாவின் காசா சிட்டி பகுதியில் அமைக்கப்பட்டுள்ள இஸ்ரேலின் தற்காலிக இராணுவ முகாமை குறிவைத்து இஸ்லாமிக் ஜிஹாத் அமைப்பு மோர்டார் ஷெல்ஸ் தாக்குதல் நடத்தியுள்ளது. இதேபோல் கான் யூனிஸ் பகுதியில் அந்த அமைப்பு டாகிப் கிரெனேட் ஆயுதம் மூலம் இஸ்ரேலின் இராணுவ வாகனத்தை தகர்த்த வீடியோவை வெளியிட்டுள்ளது. இதேபோல் அல் நசர் சாலா அல் தின் என்ற போராளி குழு நெட்ரிசம் ஆக்சிஸ் பகுதியில் உள்ள ஆக்கிரமிப்பு இஸ்ரேல் நிலைகளை நோக்கி ஹசீப் மிசில் மற்றும் மோர்டர் ஷெல்ஸ் மூலம் தாக்குதல் நடத்தியுள்ளது. இதேபோல் இஸ்ரேலில் உள்ள நாகல் ஓஸ் இராணுவ தலைமையகம் மீது அல் அக்ஸா தியாகிகள் படை, அல் அன்சார் பிரிகேட்ஸ் போன்ற போராளி குழுக்கள் ஆர்டிலரி மிசில் ஃபோர்டிஃபிகேஷன் ஆபரேஷன் என்ற பெயரில் பல்வேறு இராணுவ நடவடிக்கைகளை மேற்கொண்டதாக அறிவித்துள்ளனர். முன்னதாக இஸ்மாயில் ஹனியே கொல்லப்பட்டதற்கு எதிர்ப்பு தெரிவிக்கும் வகையில் அடையாள தாக்குதலாக 20க்கும் மேற்பட்ட ராக்கெட்டுகளை இஸ்ரேல் மீது ஹமாஸ் அமைப்பு வீசியுள்ளது. இதன் மூலம் அந்த அமைப்பின் ராக்கெட் வீசும் திறன் இன்னும் முழுமையாக அழிக்கப்படவில்லை என்பதை காட்டியது.